வணக்கம் பிகேஎன் செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன் முன்னாள் அமைச்சர் கே பி பி சாமியின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர் மற்றும் ஏழை எளியவர்கள் ஆயிரம் பேருக்கு பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன சென்னை திருவொற்றியூர் கே வி கே குப்பத்தில் மறைந்த முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் கே பி பி சாமியின் ஐந்தாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மீனவர் அணி மாநில துணைத் தலைவர் கே பி சங்கர் ஏற்பாட்டில் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது இதில் மீனவராணி மாநில தலைவர் ஜோசப் ஸ்டாலின் கலந்து கொண்டு பி சாமியின் உருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார் இதனைத் தொடர்ந்து கே பி பி சாமியின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது குறுந்தகடு வெளியிடப்பட்டது மேலும் தூய்மை பணியாளர்கள் ஏழை எளியவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிலாளர்கள் ஆகியோருக்கு வேட்டி புடவை சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது இந்நிகழ்வில் கிராம தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சொக்கலிங்கம் பானுமதி சந்தர் அவைத் தலைவர் குறிஞ்சி கணேசன் கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கருணாநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்